அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டது இந்த காப்பியை குடிக்கிறதுக்கு தானா? கடைசி வரைக்கும் பொண்ணை கண்ணில் காட்டாமலேயே இங்கேயும் பொண்டாட்டியை விட்டு காப்பி கொடுக்குறான் ஐயா. ம் ஏன் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது? என் பொண்ணோட கல்யாணத்துக்கு நீங்கள் ரெண்டு பேருமே அவசியம் வரணும். ஆஹா, மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறானே ஐயா. ம்? பொண்ணு பார்க்க வந்த என்ன ஹாலில் உட்கார வச்சிட்டு கூலாக ஃபோனில் மாப்பிள்ளையை ஃபிக்ஸ் பண்ணிட்டானே ஐயா. இதில் கல்யாணத்துக்கு வேற வரணுமா? ம் பேஸ் பேஸ் காஃபி ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹா, ஹோட்டலில் தோசையை சாப்பிட்டான், இங்கே காப்பியை சாப்பிட்டான், நம்மளை மட்டும் கொதிக்க விட்டுட்டான் ஐயா. நம்மளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படலை. இவன் எதுக்காக இந்த பொண்ணை பார்த்தான், எனக்கு ஃபோட்டோவை அனுப்புனான், பொண்ணு வீட்டுக்கும் போக சொல்லி வர்றேன்னு வேற சொன்னானே ஐயா நம்பிக்கையா. ம் கடைசியில் மொத்தமாக சேர்த்து வச்சு கழுத்தறுத்துட்டானே ஐயா, கழுத்தறுத்துட்டானே ஐயா. சேது, ஃபீல் பண்ணாமல் காஃபியை குடி, ஆறுது பாரு. காஃபி ஆறுனா என்ன ஐயா, என் மனசு ஆறலையே ஐயா. கண்ணுக்கழகா பொண்ணு போட்டோவை காட்டி வர சொல்லிட்டு கடைசியில் காப்பியை கையில் கொடுத்துட்டானே ஐயா. ம் நாம் என்னதான் முடிவு பண்ணாலும் மேலே ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவன் முடிவு பண்ணணும். உங்கள் பொண்ணு இவருக்கு இல்லைன்னு அவன் எப்போவோ முடிவு பண்ணிட்டான். அதுதான் அந்த அரை மணி நேரத்தில் தட்டிக்கிட்டு போயிடுச்சு. அவன் எங்கய்யா முடிவு பண்ணான்? ம் நீ தான் அரை மணி நேரம் லேட்டாக வந்து எல்லாத்தையுமே முடிச்சு வச்சிட்டியேய்யா. சேது, வாங்க போகலாம்.
A few moments later.
என்ன சேது, நான் ஆட்டோ பிடிச்சி கிளம்பட்டுமா? ஏய்யா, உனக்கு மனசாட்சியே இல்லையா? என்னது மனசாட்சியா? அன்னைக்கு என்னடானா பொறுமையாக சோறு சாப்பிட்டேன்னு சொன்னேன். பொண்ணு வீட்டுக்கு போய் நான் அசிங்கப்பட்டேன். இன்னைக்கு என்னடானா நெய் தோசை சாப்பிட்டுட்டு வந்த பொண்ணே எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. விடு சேது, முப்பது நிமிஷத்தில் லேட் ஆனதை பற்றி ஃபீல் பண்ணுறியே. மூணு செகண்டில் பொண்ணு மிஸ் ஆனதெல்லாம் இருக்குது தெரியுமா? இந்த பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு, ஏன் ஃபீல் பண்ணுற? நீ மட்டும் அந்த நெய் தோசையை கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்திருந்தா அந்த பொண்ணு எனக்கே கிடைச்சிருப்பா கல்யாணம். காலையில் டிஃபன் ரொம்ப முக்கியம் சேது, அதான். ஆஹா, அன்னைக்கு சோறு, இன்னைக்கு தோசை, நாளைக்கு எதுவும் தெரியலையே ஐயா. ம் இந்த ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.